Radhe Krishna, Radhe Krishna. Vishnupadi புண்ணிய காலம் அப்படின்னு ஏதாவது கேள்விப்பட்டதுண்டா? ஏகாதசியை விட மிக சிறந்த பலனை கொடுக்கக்கூடியதா அந்த நாள் நினைக்கப்படுது. தமிழ் மாதங்கள் பன்னெண்டுல சித்திரை, ஆடி, ஐப்பசி, தை ஆகியவை பிரம்மாக்கு உரியவைன்னும், வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி ஆகியவை மகாவிஷ்ணுக்கு உரியவை, ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி ஆகியவை சிவனுக்குரியதுன்னு சொல்லப்படுது. பிரம்மாக்குரிய இந்த மாதங்களை விஷு புண்ணிய காலம் அப்படின்னு சொல்றாங்க. சிவனுக்குரிய காலங்களை ஷடசீதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்றாங்க. ஷடாங்கன் அப்படின்னா சிவபெருமானை குறிக்கிறதா அர்த்தம். அப்படி மகாவிஷ்ணுக்குரிய காலங்களை விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா திதிகள்ல சிறந்ததா ஏகாதசி சொல்லப்படுது. அன்றைய நாள்ல கடைபிடிக்கிற விரதங்களாகட்டும் செய்யற பூஜைகளாகட்டும் எல்லாத்துக்குமே பலன் ரொம்ப அதிகம் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாப்பட்ட ஏகாதசி விரதத்தை விட இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலமானது மிக மிக சிறந்த பலனை தர வல்லது அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்றதா சொல்றாங்க. ஒவ்வொரு வருடமும் நான்கு விஷ்ணுபதி புண்ணிய காலங்கள் வருவதுண்டு. மாசி, வைகாசி, ஆவணி, கார்த்திகை இந்த மாதங்கள்ல விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருகிறது. அன்றைய தினம் அதிகாலை ஒன்றரை மணி முதல் காலை பத்தரை மணி வரை இந்த புண்ணிய கால நேரம் அமைகிறது. முழுமையாக ஒன்பது மணி நேரம் இந்த புண்ணிய காலம் அமைகிறது. இந்த புண்ணிய கால நேரத்துல மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமியையும் மனதார வழிபடுறது பல பல நன்மைகளை தரதா நம்பப்படுது. வரும் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அமைகின்றது. வழிபாடு முறை: இந்த நாளன்று பெருமாள் கோவிலுக்கு சென்று கைகளில் இருபத்தேழு பூக்களை வைத்து கொண்டு பிராகாரத்தை இருபத்தேழு முறை வலம் வரணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு முறை பிராகாரம் சுத்தின பிறகும் கொடிமரத்துக்கிட்ட ஒவ்வொரு பூக்களை சமர்ப்பணம் செய்யணும். இப்படி இருபத்தேழு வலம் வந்ததுக்கு அப்புறமா பெருமாளை தரிசனம் பண்ணி நமஸ்காரம் பண்ணிட்டு வர்றது ஐதீகமா வச்சிருக்காங்க. இல்லை, இந்த வழிபாட்டு முறையை என்னால் கடைப்பிடிக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் ஒரு கவலையும் வேண்டாம். ஒரு துளசி இலையை வச்சு ஆத்மார்த்தமாக வழிபட்டாலே அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இறைவன் யாரையும் எந்தவித கஷ்டமும் படுத்தி எந்த ஒரு பிரார்த்தனையும் செய்ய சொல்லி கேட்கறதில்ல. இது எல்லாமே நம்ம எல்லாருமே முன்னோர்களாலையும் நம்மளாலையும் வகுக்கப்பட்டது தான். ஆகையால் உங்களால் எந்த விதத்தில் வழிபட முடியுமோ, என்ன மந்திரங்கள் சொல்ல முடியுமோ முடிஞ்சதை சொல்லி ஆத்மார்த்தமாக வழிபட்டாலே நியாயமான கோரிக்கைகள் கண்டிப்பாக அடுத்த மூணு விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நடக்கிறதா நம்பப்படுது.
இந்த பிப்ரவரி பதிமூணாம் தேதி வர விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை தவற விடாமல் அதிகாலை ஒன்றரை மணிலேருந்து பத்தரை மணிக்குள்ள உங்களால் முடிஞ்ச பூஜையை செஞ்சு தெரிந்த ஸ்லோகங்களை சொல்லி இந்த புண்ணிய கால நேரத்தை அனைவரும் நல்ல விதமாக உங்களோட முன்னேற்றத்திற்காக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது இந்த சேனல் மூலமாக எங்களுடைய கோரிக்கை. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் இந்த புண்ணிய கால நேரத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கிறதுல உங்களுடைய ஒரு பங்காக இருக்கட்டும். ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.